நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
24வது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் ராணித்தோட்டம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு TNSTC, SETC, CITU பணியில் இருப்போர், ஓய்வு பெற்றோர் இணைந்து அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 25 மாத கால ஓய்வூதிய பலன்கள் உடனடியாக வழங்கிடவும், பழைய ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதியர்களுக்கு பணியில் உள்ள தொழிலாளர்கள் பெறும் அகவிலைப்படி, மருத்துவ காப்பீடு, ஒப்பந்த அடிப்படையில் ஓய்வூதிய உயர்வு, வாரிசு வேலை வழங்கிட, பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த, ஓய்வூதியர் இல்லம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 24வது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தினை ஜோயி தலைமை தாங்கினார். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.